ரெண்டு பேர், ஒருத்தர் பரமன், அவரு சொன்ன மாதிரி டாக் லெஸ் ஒர்க் மோர். ஏன்னா இந்த உலகத்துல என்னென்னமோ நடக்குது, இருந்தாலும் சின்னமனூர் ஒரு ஆக்சிஜனோட செயல்படும். அந்த படித்தவர்கள் நிறைந்த சின்னமனூர், செப்பேடு புகழ் சின்னமனூர் என்பதற்கு இன்னும் சில மனிதர்கள் அந்த ஆக்சிஜனோட இருக்காங்க. எவ்வளவோ விழா நடத்துறாங்க, என்னமோ பண்ணாலும் சின்னமனூருக்குன்னு ஒரு மரியாதை இல்லை. அதை அந்த நெருப்பு குறையாமல் காப்பாற்றுகிற மனிதர்கள் திரு பரமன் அவர்களும் மிக முக்கியமானவர். எத்தனையோ வாய்ப்புகளை வாசல்களை திறந்து விட்டு எத்தனையோ அவர்கள் அவருடைய பணிகள் சத்தமில்லாத பணிகள். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றி, அவருக்கு வாழ்த்துக்கள். அதுபோல அரசு பணியிலே மிகச்சிறந்த அரசு பணி என்று அந்த துறை மேல எப்பவுமே ஒரு பெரிய மரியாதை உண்டு. ஆனா பத்திரம் பதிகிற துறை எவ்வளவு பரபரப்பா இருக்கும், எப்படிலாம் இருக்கும்ன்றலாம் ரொம்ப அற்புதமான துறை. அந்த துறையிலும் சிறந்த பணியாற்றுகிறார். அதோட பெரிய விஷயம் அவர் வாசகரா இருக்க படிக்கிறார், அதான் பெரிய விஷயம். அது நவீன கிருதிகளா படிக்கிறார். ஏன்னா இவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியிலே அந்த சர்வே நம்பரு அந்த அதுவே பார்த்து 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 மண்டகாஞ்சி போன நேரத்துல, வெறும் பத்திரமா பார்த்த நேரத்துல காகிதங்களை படிக்கிறார் என்பது எவ்வளவு பெருமையான விஷயம்.
அதான் படிக்கிறீங்க.
அவருக்கு ஆமா, அவங்களுக்கு எல்லாமே என்னுடைய வாழ்த்துக்களை. என்னுடைய இனிய இளம் ரெண்டு பேருக்குமே விருது வருவது என்பது பெரிய விஷயம். அதற்கு நான் என்னுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது அன்பு நண்பர் முத்துக்குமார் பல்வேறு பணிகளை தன்னை சுமந்து கொண்டு பல்வேறு பணிகளை சிறப்பாக செய்யக்கூடியவர். ஒருத்தர் இங்கிலீஷ்ல தான் பேசினார், ரொம்ப பெருமையா இருந்துச்சு எனக்கு, பரவாயில்ல. ஆனா வந்து எனக்கு இங்கிலீஷ் தான் தெரியாதுன்னு என்ன நல்லா பேசினாரு. ஆனால் அதுவும் நமக்கு தேவை. அவரையும் நான் எல்லாரும் பெரியவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு, புத்தகங்கள் பாமரன், எழுத்தாளர் பாமரன் தான் சொல்லுவார். நான் திருடனாக, பொறுக்கியாக, ரவுடியாக, ஆளுநராக, எதிர்கட்சி தலைவராக, எதிர்கட்சி ஆளுங்கட்சி மேல்சபை உறுப்பினராக, உள்துறை அமைச்சராக, இப்படிலாம் ஆகாம போனதுக்கு காரணம் நூலகத்துக்குள்ள போனதுனாலதான். உங்களுக்கு யாராவது ஞாபகம் இருந்துச்சுன்னா அது ஞாபகம் இல்லை. வந்து நான் அதுக்கெல்லாம் புத்தகங்கள் தான் காரணம் அப்படின்னு சொன்னார். ஒரு இரண்டு செய்தியை சொல்லிட்டு நான் அந்த புத்தகத்தை சுருக்கமா ரெண்டே ரெண்டு கவிதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கலாம் அப்படின்னு. நெல்சன் மண்டேலா 27 ஆண்டு காலம் சிறைச்சாலையில் இருந்த தென்னாப்பிரிக்காவுடைய அதிபராக இருந்தவர் நெல்சன் மண்டேலா. 27 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு ஒரு மனுஷன் வெளியில வர்றார். இப்போ உள்ள மீடியாவோட தொந்தரவெல்லாம் பார்த்துருப்போம், என்ன கேள்வி கேட்கணும் தெரியாம பூரா மைக் நீட்டி ஏதாவது ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஒரு தடவை இளையராஜா ஏதோ ஒரு இறப்பு நிகழ்ச்சி போயிட்டு வர்றாரு. அப்பதான் இந்த சிம்பு பீப் அந்த பாட்டோடைய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கிறேன். அவர் யார்கிட்ட போய் என்ன கேட்கணும், மீடியாக்காரங்களும் கொஞ்சம் கூட மூளையே இல்லை. அப்படி ஒரு ஆளு, ஒரு மனுஷன் 27 வருஷம் ஜெயில இருந்து வெளியில வராரு, மறுபடியும் நீங்க சிறைச்சாலைக்கு போனா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது உலகத்திலே அற்புதமான கேள்வியை கேட்டதாகவும் இப்படி ஒரு கேள்வியை வச்சுக்கிட்டு இதை கேட்பாங்க அப்படியே. அப்புறம் ஸ்கூல் படிக்கிறீங்களா, ஸ்கூல் எப்படி என்ஜாய் பண்றீங்க, காலேஜ் லைஃப்லாம் எப்படி என்ஜாய் பண்றீங்க? ஏன்னா என்ஜாய் பண்றதுக்கான பணத்தை கட்டி கஷ்டப்பட்டு கடன் உடனே வாங்கி நகை நட்டை விட்டு பள்ளிக்கூடத்துலையும் காலேஜ்லையும் சேர்த்து வராங்க. என்ன கேள்வி கேட்கிறோம், எது கேள்வி கேட்கிறோம், விவஸ்தையே இல்லாம அப்படி ஒரு கேள்வியை தென்னாப்பிரிக்கா அதிபராக இருந்து பின்னாடி 27 ஆண்டு காலம் சிறைச்சாலையில் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த அந்த மாமனிதனை பார்த்து அந்த அறிவிலி கேட்ட பொழுது கொஞ்சம் கூட கோவப்படாமல், என்ன கேட்டா பயங்கரமா கோவம் வந்துடும், செருப்ப கழுதி கூட அடிச்சிருப்பேன். ஏன்னா 27 வருஷமா உள்ள இருந்திருக்கீங்க, மறுபடியும் உள்ளவங்க என்ன செய்வேன் கேட்டா என்ன மிகவும் பொறுமையாக சொன்னார். நான் ஏற்கனவே சிறைச்சாலையில் இந்த 27 ஆண்டுகளும் புத்தகங்களை படித்துத்தான் கழித்தேன். 27 ஆண்டுகள் நான் புத்தகங்கள் படித்து கழித்ததனால் எனக்கு அது பெரிதாக தெரியவில்லை. மறுபடியும் என்னை நீங்கள் சிறைச்சாலைக்கு அனுப்பினால் சில புத்தகங்களை வாங்கி அனுப்புங்கள். நீங்கள் எவ்வளவு நாள் இருக்க சொல்கிறீர்களோ அவ்வளவு நாளும் புத்தகங்களை படித்து கழித்து விடுவேன் என்று மாபெரும் அந்த மனிதன் நெல்சன் மண்டேலா. சிறைச்சாலை, அது மட்டுமல்ல, நெல்சன் மண்டேலா சிறைச்சாலையில் தன்னை அவமானப்படுத்திய ஒரு மனிதனை அவர் அதிபரான பிறகு சந்திக்கிறார். மாபெரும் தென்னாப்பிரிக்கா நாட்டினுடைய அதிபர், அதிகாரத்துடைய அத்தனை விஷயம் அவர் பக்கம் இருக்கிறது. அவர் விரல் அசைத்தால் இந்த ராணுவம் அவர் சொன்னபடி கேட்கும். அவர் யாரை கை காட்டுகிறாரோ, யாரின் மீது கை நீட்டுகிறாரோ அவர் அந்த ஆள் இல்லாம போயிடும். அவ்வளவு பெரிய அதிகாரம் அடைந்த பொழுது சிறைச்சாலையில் தன்னை துன்புறுத்திய தெய்வ ஆனந்த் வந்து உணவகத்தில் உணவருந்தி கொண்டிருந்த பொழுது எல்லோரும் நினைவுபடுத்துகிறார்கள், இவர்தான் உங்களை அவமானப்படுத்தியவர், இவர் என்ன வேணாம் செய்யலாம் என்போது மன்னித்து விடுகிறேன் என்று சொன்னார். மன்னித்து விடுகிறேன் என்று சொன்னார். ஏன் என்று சொன்னால், இந்த மனிதன் மகாத்மா காந்தி எழுதிய சத்திய சோதனை நூலை படித்தவர். என்னை பண்படுத்தியது சத்திய சோதனை நூல்தான் என்று சொன்ன மனிதன். ஒரு விஷயத்தை, ஒரு தவறை நாம் மன்னிக்கலாம், ஆனால் மறக்க முடியாது. அவன் செய்ததை என்னால் மறக்க முடியாது, ஆனால் நான் அவனை மன்னித்து விடுகிறேன், எதுவும் செய்ய வேண்டாம் என்று சொன்ன மாபெரும் மனிதன் புத்தகங்களை நேசித்தவர். இந்த உலகத்தில் உள்ள பல தலைவர்கள், பல ஞானிகள், பல மகான்கள் எல்லோரும் புத்தகங்களை நேசித்தவர். இந்த வாழ்க்கையில் நாம் சம்பாதிப்பது, பொருள் சேர்ப்பது, கடமைகளை செய்வது, இப்படியெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் எஞ்சி இருப்பது நாம் படித்த புத்தகங்களுடைய நிறைவு மட்டும்தான் இந்த வாழ்க்கையுடைய மிக முக்கியமான விஷயம் என்று எல்லோரும் நம்புகிறார்கள். நானும் அதை நம்புகிறேன். ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, கவிஞர் தேவதச்சனுடைய கவிதை மர்ம நபர் என்ற புத்தகத்தில், நான் பிறந்தேன், நான் பிறந்த தினத்தன்று திப்பு சுல்தானின் பிறந்த தினம் என்று எழுதி வைத்திருந்தார்கள். என்னை படிக்க வைத்தார்கள், வேலை வாங்கி தந்தார்கள், திருமணம் முடித்து வைத்தார்கள், குழந்தைகளை பெற்றேன், குழந்தைகளை படிக்க வைத்தேன், பணி ஓய்வு பெற்றேன், எல்லா கடமைகளையும் முடித்தேன். ஒரு நாள் நான் இறந்து போய்விட்டேன் என்ற மரண செய்தியும் போட்டோ கொடுத்து வைத்து விட்டார்கள். அன்றும் திப்பு சுல்தானுடைய பிறந்த தினம் என்று எழுதி வைத்திருந்தார்கள் அப்படின்னு அந்த கவிதையை முடிச்சிட்டார்.
அவ்வளவுதான் அந்த கவிதை. அப்ப ஒரு மனுஷன் பிறந்து வளர்ந்தது இருந்தெல்லாமே யாருக்கும் தெரியாது. ஆனா திப்பு சுல்தானை உலகம் முழுவதும் தெரியும். அப்படி ஒரு மனிதனாக வாழ, அவ்வளவுதான் அந்த கவிதை அவர் சொன்னார். அப்படியாக ஒரு மனிதனாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எல்லாம் புத்தகங்களை படிக்கும் போதுதான் நமக்கு தெரிகிறது. என்ற ஒரு அற்புதமான நாளில் என்னுடைய நண்பர்கள் நிறைய பேருக்கு அந்த அறிவு புரட்சி ஏற்பட்டு இந்த கேக்கப்பட்டின் ஒரு ஊர்ல நிறைய படைப்பாளர் இருக்காங்க. யாரை பார்த்தாலும் கையில ஒரு புத்தகம் வச்சிருப்பாங்க. நான் ஒரு புத்தகம் போட்டிருக்கேன் படிங்க, நான் ஒரு புத்தகம் போட்டிருக்கேன் படிங்க. எங்கேயாவது ஒரு கல்லை போட்டோம்னா கவிஞரை கூப்பிட்டோம்னா ஊரே திரும்பி பார்ப்பாங்க. அந்த ஊர்ல வாசகரோட கவிஞர்கள் அதிகமாயிட்டாங்க. அப்படி ஒரு அறிவு புரட்சி நடந்துட்டு இருக்கு. எல்லாருமே படைக்கிறாங்க. நம்ம யாரையும் கூட சொல்லலாம், யார் வேணாலும் எழுதலாம் கவிதை. ஆனால் அது கவிதையாக இருக்க வேண்டும் என்பது குறைந்தபட்ச ஒரு விஷயம். இது என்னுடைய நண்பன், இவன் வந்து என் கூட பள்ளியில ஒன்னா படிச்சவன். நானும் அவனும் ஒன்னா இருந்து ஒன்னா படிச்சோம். நிறைய சமுதாய சேவை எல்லாம் செய்யறான். அப்படி இருக்க ஒரு கவிதை ஆசை வந்துருச்சு. அவன் ஒரு 150 கவிதை எழுதிட்டான். சரி பரவாயில்ல நண்பன், நீ எனக்கு அணிந்துரை எழுதுன்னு சொன்னா சரி நானும் எழுதி கொடுத்துட்டேன். என்ன இருக்க போகுது அப்படின்னு புரட்டி பார்க்கும்போது ஒரு 3 கவிதை ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. எனக்கு பொறாமப்பட வச்சுச்சு. பரவாயில்ல உனக்கு கவிதை வருது, நீ ஏதாவது எழுது நான் அப்படின்னு சொன்னேன்.
இன்னொரு கால் மணி நேரம் ஆகும் முடியறதுக்கு.
அதுல எனக்கு ரொம்ப ரொம்ப முதலில் நான் யோசித்தது அந்த கவிதையை பார்க்கின்ற பொழுது,
ஆ இரு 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 கால் மணி நேரம் ஆகும்.
எவ்வளவுதான் மிச்சப்படுத்த நினைத்தாலும் செலவாகி கொண்டிருக்கிறது காலம். எவ்வளவுதான் மிச்சப்படுத்த நினைத்தாலும் செலவாகி கொண்டிருக்கிறது காலம். இந்த காலத்தை கட்டி வைக்கிற ஒரு கடிவாளம் மட்டும் நமக்கு இல்லை. அது எவ்வளவு பெரிய ஆனாலும் இருந்தாலும் சரி, நம்முடைய எல்லை மீறி எவ்வளவுதான் திட்டம் போட்டாலும் நம்ம எல்லை மீறி காலம்ன்றது ஓடி போயிடும். அதான் ஒரு கவிஞன் கேட்ச் பண்றான். படைத்தவனுக்கே மாற்று வழி கற்றுத்தந்த வெற்றியாளர்கள் தான் மாற்றுத்திறனாளிகள். படைத்தவனுக்கே மாற்று வழி கற்றுத்தந்தவர்கள் தான் மாற்றுத்திறனாளிகள். கண்ணு இல்லாதவங்க, கால் இல்லாதவங்க வந்து கடவுளுடைய படைப்பு அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. ஆனா அவங்களுக்கு மாற்றுத்திறனாளி இன்னொரு திறன் வேலை செய்யுது. அது கடவுளுக்கே பதில் சொல்ல வேண்டாம், அவங்க வேற ஒரு திறமை இருக்கலாம்னு சொல்லி அதை மையப்படுத்துறாங்க. நான் ரொம்ப நெகிழ்ந்து போனது இந்த கவிதை தான். 1000 முறை குத்தி காயப்படுத்திய போதும், 1000 முறை குத்தி காயப்படுத்திய போதும் உணவளித்தது மரம் மரங்கொத்தி பறவை. 1000 முறை குத்தி காயப்படுத்திய போதும் உணவளித்தது மரம் மரங்கொத்தி பறவை. இந்த கவிதையை பல்வேறு விதமா விரிச்சுக்கிட்டே போகலாம். பெத்த மனம் பித்து புள்ள மனம் கல்லுன்னு சொல்லுவாங்க. எவ்வளவுதான் ஒரு குழந்தைகள் வந்து 1000 தவறு செய்தாலும் அன்னையுடைய மனம் அதை மன்னிக்கிற மனமா இருக்கிறது. எவ்வளவுதான் சிறுவர்கள் சின்னவர்கள் வந்து தப்பு செய்து கொடுத்தாலும் பெரியவர்கள் ஒரு பக்குவத்தோடு அவங்கள வந்து அணுகுறாங்க. மன்னிப்பு கேட்கும்போது அதை ஏற்றுக்கிறாங்க, மன்னிக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யறாங்க. அந்த பக்குவம் வந்து ஒரு வயது ஒரு அனுபவம் தருகின்ற விஷயத்த இந்த மரங்குத்தி பறவை மரத்தை குத்துது. ஆனா மரங்குத்தி பறவைக்கு வந்து மரம் தான் உணவு. எத்தனை முறை குத்துனாலும் அந்த மரங்குத்தி பறவைக்கு அந்த மரம் வந்து உணவளிக்கிறது அப்படிங்கிற ஒரு சிந்தனையை அவன் பேனாவன் பிடித்தது. உண்மையிலே இந்த கவிதை இந்த தொகுப்பில் எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தந்தது. அப்ப பெரியவர்கள் மன்னிக்கிற மனோபாவத்தோடு இருக்க வேண்டும், சிறுவர்கள் தவறு செய்தால் கூட அப்படின்ற ஒரு மனநிலையை இந்த கவிதை எனக்கு தருகிறது.
இறுதியாக ஒரே ஒரு கவிதை. விட்டு பிரிந்த மரக்கிளையை தொட்டு பார்த்தது காற்றில் பறந்த சருகு. இரவு முழுவதும் யோசிச்சிருந்தேன் எப்படி இதை எழுதியிருப்பாங்க. விட்டு பிரிந்த மரக்கிளையை, விட்டு பிரிந்த மரக்கிளையை தொட்டு பார்த்தது காற்றில் பறந்த சிறகு, காற்றில் பறந்த சருகு, சருகு. விட்டு பிரிந்த மரக்கிளையை தொட்டு பார்த்தது காற்றில் பறந்த சருகு. அந்த சருகு வந்து ஒரு மரத்தை விட்டு உதிர்ந்துருச்சு. மரத்துக்கும் சருகுக்கும் அவ்வளவுதான் அவருடைய வாழ்க்கை. இருந்தாலும் எங்கேயோ நம்ம சில விஷயங்களை தாண்டி போயிருப்போம், யாருடையாலும் சண்டை போட்டிருப்போம், பழகிருப்போம். ஆனாலும் மறுபடியும் அவங்களை பார்க்கும்போது, அவங்கள பேசும்போது அந்த பழைய ஞாபகம் வந்து அந்த உறவு அந்த லேசா அது ஒட்டத்தான் செய்யும். அவங்களுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. ஒரு பள்ளிக்கூடத்திலே படிச்சிருப்போம், அந்த பள்ளிக்கூடத்தை விட்டு நம்ம எங்கேயோ போயிருப்போம், கல்லூரியை விட்டு எங்கேயோ போயிருப்போம். ஆனால் மறுபடியும் திருப்பி அந்த பள்ளிக்கூடத்தையோ கல்லூரியோ பார்க்கும்போது நமக்கு ஏற்படுகிற ஒரு உறவு, ஒரு பிரிந்த ஒரு நினைவுகளை நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த கடந்து சென்ற பகுதிகளை நமக்கு ஏற்பட்ட சின்ன உணர்வு, இப்படியாக ஒரு அற்புதமான உணர்வை வந்து அவன் இந்த கவிதையில வந்து பதிவு செய்திருக்கிறான். ஒரு கவிதை வந்து நம்முடைய நாம் அனுபவித்த தருணங்களை, நாம் அனுபவித்த பல விஷயங்களை நினைவு பார்த்து நெஞ்சார வருடுவது சிறந்த கவிதையாக. நான் ஒரே ஒரு கவிதையை சொல்லி முடிச்சுக்கிறாங்க. ஜலாலுத்தீன் ருமி, பாரசீக கவிஞன் ஜலாலுத்தீன் ருமி, சூபிய கவிஞர். காட்டில் வெட்டப்பட்ட மூங்கிலை எடுத்து, காட்டில் வெட்டப்பட்ட மூங்கில் எடுத்து வாசித்தார்கள். அது அழுதது. என்னை ஏன் என் தாய் வீட்டிலிருந்து பிரிந்து வந்து இந்த மனித பயிர்கள் இருக்கும் இடத்தில் வைத்தீர்கள் என்பதற்காக கூட அந்த அழுகை இருந்திருக்கலாம். காட்டுல வந்து வஞ்சகம், சூது, பொறாமை, காமம் இதெல்லாம் எதுவுமே இல்லையே, மனுஷ பையன் தானே எல்லாமே கலந்துருக்கு. காற்றிலிருந்து வெட்டப்பட்ட மூங்கில் புல்லாங்குழலான பொழுது அழுதது. அந்த புல்லாங்குழல் அழுததை பார்த்து எல்லோரும் அழுதார்கள் என்று அந்த கவிதையை ஜலாலுத்தீன் ரூமி எழுதியிருப்பார். அதை அப்துல் ரஹ்மான் அவர்கள் மொழிபெயர்த்திருப்பார். இந்த வாழ்க்கையில் புத்தகங்களை வாசிப்பதும், புத்தகங்களை நேசிப்பதும், அதன் மூலம் ஒரு வலிவான சமுதாயத்தை உருவாக்குவதும், கவிதையில் கரைந்து போவதும் காணாமல் போவதும், அதுதான் எனக்கு பெரிய லட்சியமாக இருக்கிறது என்று முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இந்த பாதையில் அனைவரும் பயணிப்போம் நண்பர்களே. வாய்ப்புக்கும் வாய்ப்பளித்தவர்களுக்கும் வாய்மொழி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.